இங்க பாருங்க, இந்த அயன் இல்லாமல் சில பேர் டேப்லெட் போடுறீங்க, டேப்லெட் போடுறேன் நான் கூட. ஆனால் இந்த கீரையிலும் கூட ரொம்ப அயன் இருக்குதான் இந்த கேளிகை இல்லை. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு நீங்கள் நல்ல சின்னனா வெட்ட வேணும். நல்ல சின்னனா வெட்டினா தான் அது கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வேணாம், கண்ணு எண்ணெயே விட இல்லை. பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அப்படி வறுத்து விடுங்க. 2 நாளைக்கு நல்ல வடிவான டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டையும் இருக்கும். ஆனால் கன நேரம் வறுக்காதேங்கோ, டக்குண்டு வறுத்துட்டு டக்குண்டு எடுங்க. நான் எல்லாத்துக்கையும் ரெண்டு உள்ளி போட மறக்கிறேன் இல்லை. ஆனால் பெருசாக வெட்டி போடுறேன். ஆனால் என்னடா அவங்க சத்து போயிடுமாட்டா அப்படி போடுங்க, ஃப்ளேவராயும் இருக்கும். உங்களுக்கு நல்ல இது. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பாருங்க பிளாக் சால்ட்டு, இது பிளாக் சால்ட். அப்போ நான் இதை பவுடர் கொஞ்சம் பண்ணிட்டுருக்கிறேன். இந்த பிளாக் சால்ட்டை கொஞ்சம் போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள், மஞ்சள் போடுற உப்பு போடுற எல்லாம் தெரியும் தானே. ஆனால் நான் என்ன ரொக் சால்ட்டுக்காக வேண்டி காட்டுறேன். இல்லை கொஞ்சம் அந்த தேங்காய் பூ போடுங்க. முட்டையை நல்லா கழுவி போட்டு நான் என்னட்டா முட்டை போடுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாளையில சாப்பிட முடியுமா? முட்டையை வைக்காமல் இந்த முட்டையை போட்டு பாருங்க, தேங்காய் மாதிரி வட்டி வாயம் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு போட மறக்காதீங்க. மிளகு கொஞ்சம் போட்டால் தான் அது முட்டை பச்சா இருக்காது, இதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இங்க பாருங்க, இந்த முட்டையை நடுவில் விட்டுட்டு, இதெல்லாம் இது சமையல் டெக்னிக் தானே, என்ன இதெல்லாம் சமையல் டெக்னிக். அடுத்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இந்த பொம்பளை எல்லாம் இப்போ நடுவில் விட்டுட்டு, இங்க பாருங்க, நடுவில் விட்டுட்டு அப்படி வறுத்து போட்டு அப்படியே சேர்த்து பாருங்க, இவ்வளவு தேங்காய் பூ மாதிரி தேங்காய் பூ போடலாம். கொஞ்சம் 2-3 நாளைக்கு வைக்கிறாங்கன்னா தேங்காய் போடுங்க. 2 நாளையில சாப்பிட்டு முடிக்கிறாண்டா முட்டை போடுங்க. இருந்துட்டு அப்படி செய்யுங்க, இருந்துட்டு இப்படி செய்யுங்க, எல்லாம் டேஸ்ட் ஜஸ்ட் ஃபினிஷ்.